தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான எண்ணெய் காய்ச்ச போகிறோங்க. முடி கருகருன்னு வரும், பொடுகு தொல்லை இருக்காது, நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்ல பெயின் தொல்லையும் உங்களுக்கு நீங்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இந்த பக்கம் வாசனைக்காக சண்முகப்பூ, மல்லிப்பூ இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம், மகிழம்பூ இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம், அதை எடுத்து வச்சுருக்கேங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் துளசி, வேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உணர்ந்தா பூ போல் இருக்கும் அந்த பூவு. ரெண்டாவது மருதாணி நல்லா ஃப்ரெஷ்ஷு மருதாணியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் கருவேப்பிலை ஒரு எல்லாமே இப்படி ஒரு கைப்பிடி அளவு இது. அதோடு மட்டும் இல்லாமல் செம்பருத்தி பூ தூள் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதோட இதில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர், வசம்பு, ஆவாரம் பூ நல்ல கம கமன்னு இருக்கும். ஆவாரம் பூ முடிக்கு நல்லதுங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தா நெல்லிக்காய் பொடி. இந்த பக்கம் இது பார்த்தீங்கன்னா கேசவர்த்தினி செடி, அந்த செடியிலேருந்து எடுக்கப்பட்ட விதைகள் தான் குழந்தை கொண்டு வந்து கொடுத்தது பாருங்கள். இது முக்கியமாக தேவைப்படும். ஏன்னா இப்போ keshavarthini ஆயில் தெரியும் இல்லைங்களா, அதை இதில் போட்டு தான் காய்ச்சுறாங்க. இப்போ வாங்க, இதுக்கு நான் வந்து அரை கிலோ தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுபோல் நல்லெண்ணெய், அதுபோல் ஆலிவ் ஆயில் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் விட போகிறோம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், முடி அவ்வளோ அருமையாக வளரும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. நம்ம செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தேர்ந்தெடுக்கிறதுல நல்லா செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெயாக வச்சுக்கோங்க. நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய். இதோடு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். நீங்கள் ஸ்பூனில் வேணால் அளந்து விட்டுக்கோங்க. அதே போல் ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்து எல்லாம் லைட்டாக சூடு ஏறணும். இப்போ பாருங்கள், லைட்டாக சூடு ஏறியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா keshavarthini நல்லா ஃப்ரெஷ்ஷானது. அடுப்பை வந்து ஏற்றி விடக்கூடாது, ஓரளவு நார்மலில் தான் இருக்கணும். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது மருதாணி இலைகள். நல்ல இலைகள் எல்லாம் சுருண்டு முறு முறுன்னு வரும். ஒரு நாள் முழுக்க இதை அப்படியே விட்டுட்டு மறுநாள் தாங்க வடிகட்டி எடுக்கணும்.
நம்ம போட்டதுக்கு பாருங்கள், இலை நல்லா சுருங்கியிருக்கு. மருதாணி, கருவேப்பிலை, keshavarthini. பொடுகு தொல்லை நீக்கும், பேன் தொல்லை வராது, முடி கொட்டுறது நிற்கும். பயன்படுத்த பயன்படுத்த முடி கொட்டுறது நிற்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா துளசி வேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் ஆவாரம் பூ, வெட்டி வேறு, அவுரி விதை எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெந்தயம், செண்பக இலைகள் பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு வருது. இதே நீங்கள் அடுப்பை ஏற்றி விட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிஞ்சும் இலைகள் எல்லாம் நல்லா கொதித்து அதோட எசன்ஸ் வந்து இதில் இறங்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பொடி 2 ஸ்பூன் எடுத்துருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோ எண்ணெய்க்கு போட்டிருக்கேன். அடுத்தது நெல்லிக்காய் பொடி. இதெல்லாம் தனித்தனியாக போடக்கூடாதுங்க. நம்ம முதலையே இந்த இலைகளோடு போடும்போது அந்த தீயாது. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருது.
அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நம்ம முன்ன போட்டதுக்கும் இப்போக்கும் எண்ணெய் எவ்வளோ நல்லா இருக்குன்னு ஊறி நல்லா பொரிஞ்சும் இருக்குது இலைகள். பாருங்கள் பாருங்கள் எண்ணெயோட கலரும் நல்லா 2 வாட்டி நம்ம வந்து வடிகட்டி எடுக்கணும். ஒரு நாள் பூரா வச்சுருந்துட்டு 2 நாள் கழித்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக எண்ணெய் காஞ்சி வெளியில் வந்தாச்சு. இது பாருங்கள், அது மேலே எண்ணெய் கசிய வந்துருச்சு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் ஆகிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இப்போது ஆஃப் பண்ணி அப்படியே மூடி போட வேண்டாம், அப்படியே ஆற விடணும். பாருங்கள் எண்ணெய் எப்படி இருக்குன்னு. நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு 2 நாளுக்கு அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமேல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. 2 முறை வடிகட்டிட்டேன். அப்புறம் ஒரு முறை ஒரு நல்ல மெல்லிசு ஜல்லடையில் சேர்த்து வடிகட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுது. பாருங்கள், கலர்ஃபுல்லான ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுது. தலைக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. போட போட இந்த எண்ணெய் தேய்ச்சி மசாஜ் பண்ண பண்ண நம்மளோட முடி நல்லா கரு கருன்னு வளரும்.
உங்களால் அச்சீவ் ஆக முடியும்னு
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
காஸ்மெட்டிக்ஸ், ஆட்டிடியூட் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுங்க. முக்கியமாக இந்த கண்ணாடியை கழட்டி போடுங்க.